டிசம்பர் மாத குளிர்காலத்தை வரவேற்கும் விதமாக உதகையில் அமைந்துள்ள பிரபல நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் முதல் நிகழ்ச்சியாக கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் பழக்கலவைகளை உருவாக்கும் நிகழ்வில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் நிஷா உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் கலந்து கொண்டு 100 கிலோ உலர் திராட்சை மற்றும் வாசனை பொருட்களை ஒன்றாக கலந்தனர். இந்த கலவை சுமார் ஒரு மாதம் வைக்கப்பட்ட பிறகு மைதா, தேன் மற்றும் முட்டை சேர்க்கப்பட்டு கேக் தயாரிக்கப்படும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கேக் மிக்சிங் ஃபங்க்ஷன் வந்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் கேக் மிக்சிங் ஃபங்க்ஷன் இது. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பல வகை ஸ்பைசஸ்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு ப்ளஸ் லிக்கரெல்லாம் போட்டு ஒரு கலவையாக வந்து கலக்கி வந்து ஒரு பெரிய விழாவாக எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 கிலோ அளவாக கலவையை கலப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 200 கிலோ அளவாக வந்து உங்களுக்கு கேக் வந்து வரும். இது வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா வெளியில் சேல்ஸுக்கும் நிறைய விஐபி கெஸ்ட்டுக்கும் வந்து இது வந்து கொடுப்போம். இது ஆக்சுவலாக வந்து எப்படின்னாக்கா பிரிட்டிஷர்ஸ் காலத்துலேருந்து தொடங்கினது. நீலகிரியில் நிறைய பிரிட்டிஷர்ஸ் வந்து சின்ன சின்ன வீட்டில் வந்து தங்கிட்டு இருந்தாங்க. பழைய பெரிய பங்களோ சின்ன சின்ன வீட்டில் அவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து இது வந்து ஒரு கேக் மிக்சிங்காக வந்து அந்த காலத்தில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ என்ன ஆச்சுனாக்கா ஸ்டார் ஹோட்டலில் வந்துட்டு பெரிய பெரிய ஃபங்க்ஷனாக எடுத்து இது வந்து பெரிய விழாவாக இன்றைக்கி வந்து வந்து கிறிஸ்மஸ் கேக் மிக்சிங் ஃபங்க்ஷன் வந்து ஃப்ரூட் மிக்சிங் ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து ஃப்ரூட் மிக்சிங் செரிமனி அப்படிங்கிற ஒரு முக்கியமான நாளை வந்து ஜெம்பார்க் ஊட்டியில கொண்டாடுறோம். அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்மஸ் பிளம் கேக்குக்கு தேவையான அந்த பழக்கலவை, ஃப்ரூட் மிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பழக்கலவையை வந்து இன்னைக்கு தான் செய்யறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கிறிஸ்மஸ்க்கு உண்டான ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது அக்ரூட்டு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இது கூட வந்து நம்ம மதுபானங்களை சேர்க்கிறோம். அதாவது rum, brandy, whisky, gin, wine, இது எல்லாம் சேர்த்தி, அப்புறம் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்தி ஊற வைக்கிறோம். ஊற வச்சாதான் அந்த பழங்கள் வந்து அந்த வாசனை எடுத்துக்கும். ஒரு மாசம் கரெக்டா, அடுத்த ஒரு மாசம் வந்து டிசம்பர் 20 நெருங்குறப்போ இந்த கேக்கை வந்து பேக் பண்ணி பரிமாறுறப்போ அது என்ன ஆகுதுனாக்கா, அந்த குளிர்காலங்களுக்கு இது உடல் சூட்டையும் சக்தியும் கொடுக்கும். இதோட முக்கியத்துவம் அதுதான். நீலகிரியில் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா, பிரிட்டிஷர்ஸ், அதாவது ஐரோப்பியர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்பத்துல இருந்து அந்த பாரம்பரியத்தை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த கேக் வந்து கிறிஸ்மஸ் டைம்ல நம்ம வர்ற சுற்றுலா பயணிகளுக்கும் நண்பர்களுக்கும் நட்புகளுக்கும் விருந்தினர்களுக்கும் கொடுக்குறப்போ அவங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்காகவே அவங்க வந்து இந்த வருஷத்தை வருஷா வருஷம் நீலகிரிக்கு வர வாய்ப்பு அதிகமா இருக்கு.